வணக்கம், வாங்க. இன்றைக்கி Akshya veetu samayalல cake recipe தான் பார்க்க போகிறோங்க. எல்லாம் யார் வேணாலும் செஞ்சிடலாம். அந்த கேக்கை ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாகவும் cake செஞ்சிடலாம். ஏற்கனவே நான் கிறிஸ்மஸ்க்கே இந்த cake வந்து நம்ம போ ஷே ஷேர் வீடியோ போடணுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் உடம்புல உடம்புலாம் கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லாததுனால கிறிஸ்மஸ்க்கு போட முடியல. சரி, வரப்போகிற நியூ இயர்க்காவது cake வீடியோ போட்டுடலான்னு சொல்லிட்டு cake வீடியோ போடலாம். இது Eggless cake தான். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உங்கள் என்ன என்னன்னு சொ வார்த்தையே இல்லை சொல்கிறதுக்கு. கடவுளுடைய துணையும் அதே மாதிரி உங்களுடைய பிளெஸ்ஸிங்கும் வந்து, அதாவது உங்கள் ஃபேஸை நான் பார்த்தது கூட கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் அவ்வளோவும் அவ்வளோ அன்பாக. இப்போ ஃபஸ்ட்டு cake செய்கிறதுக்கு நம்ம எந்த பாத்திரம் எடுத்துக்கிறோமோ அதை எடுத்துக்கலாங்க. இதில் இந்த மாதிரி cake செய்கிறதுக்கு பா டின் இல்லைன்னா நீங்கள் சா சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கிற டிஃபன் பாக்ஸ் டப்பாவே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நெய்யை வந்து சுற்றி அப்படியே தடவி விட்டுடலாம். இந்த ஓரங்கள்லாம் ஃபுல்லுமே தடவி விட்டுடலாங்க. அப்படியே இதில் கொஞ்சம் மாவும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே ஃபுல்லாக சுற்றி தடவி விட்டுடலாம். டஸ்ட் பண்ணி விட்டுடலான்னு சொல்லுவாங்க.
என்ன மாவு?
மைதா மாவு. இப்போ இதை மாதிரி cake செய்கிற டப்பாவை நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இந்த மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ரவை, எந்த நம்ம வீட்டில் நம்ம என்ன ரவை வச்சுருக்கோமோ அந்த ரவை. இப்போ நான் யூஸ் பண்ணுறது நாகா டபுள் ரோஸ்டட் ரவா தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு கப்பு ரவை எடுத்துருந்தோங்க. அதே கப்பால் முக்கால் கப்பு சர்க்கரை, இது கூடவே ரெண்டு ஏலக்காய். இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம ரவையும் சர்க்கரையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரவையும் சர்க்கரையும் சேர்த்து நம்ம அப்படியே சர்க்கரை பவுட்ரு ஆகிற வரைக்கும் நம்ம அரைச்சிட்டோம்னா சரியாக இருக்குங்க. இப்போ ரவையும் சர்க்கரையும் நம்ம அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துட்டோம். இப்போ ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர். மாவு சே எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு அப்படியே ஒரு வெறுமனே கலந்து விட்டுறலாம் ஃபஸ்ட்டு. இப்போ ஒரு அரை கப்பு வந்து எண்ணெய் சேர்த்துடலாங்க. எந்த ஃப்ளேவரும் இல்லாமல் எண்ணெய், சன்ஃப்ளவர் எண்ணெய், எந்த ஃப்ளேவரும் இல்லாமல் இருக்கிறத சேர்த்துடலாம். இந்த மாதிரி காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு கப் சேர்த்துடலாம். எல்லாமே நான் வந்து ரவை எதில் அளந்தோமோ அதே அதில் தான் எல்லாத்தையும் ஒரே கப்லேயே அளந்துக்கலாம்.
நான் சொல்லலாம்னு நினச்சேன் அன்பி, நீ கரெக்டாக சொல்லிட்டேன்.
சேர்த்துட்டு அப்படியே விஸ்க் வச்சு கலந்து விட்டுருங்க. இப்போ இன்னும் மீதி இன்னொரு கொஞ்சம் ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாகவே, அரை கப்புக்கு ஒரு ஒரு ரெண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஏதாவது குக்கர் இருந்துச்சுன்னா கூட குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. இதை இப்படியே ஆன் பண்ணிவிட்டு இதில் எதுவுமே சேர்க்க வேண்டாம், அப்படியே வெறுமனே சூடாகட்டும். இதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு மட்டும் நான் வச்சிடுறேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸு, அப்படி இல்லைன்னா எசன்ஸ் இல்லைன்னா சேர்க்காம கூட செய்யலாங்க. இல்லை வாசனைக்கு கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இன்றைக்கி நான் ரோஸ் எசன்ஸ் தான் சேர்த்துக்கிறேன், என்கிட்ட அதான் இருக்குன்ட்டு. ஒரு விஸ்க்கு வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நல்லா அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு இதில் கொஞ்சம் டேஸ்ட் தூக்கி கொடுக்கறதுக்காக உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ அப்படியே நம்ம இந்த மாவு போட்டு டஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பாத் அந்த cake பாத்திரத்துக்கு சேர்த்துடலாம். இந்த மாதிரி cake டீன் வந்து நமக்கு இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே நிறைய நிறைய கிடைக்கிது, பாத்திர கடையில். இப்போ நம்ம மாவு ஊற்றிட்டோங்க. இப்போ ஊற்றிட்டு இந்த மாதிரி மூணு தடவை தட்டிக்கலாம். இந்த ஏர்லாம் இருக்கும், அதனால் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வீடியோவில் நான் சொல்லியிருக்கும் போது என் பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்து போட்டிருந்தீங்க, டேக் கேர்மா, டேக் கேர் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு பையனை நல்லா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதாவது உங்கள் ஃபேஸை நான் பார்த்தது கூட கிடையாது, ஆனால் வந்து நீங்கள் அவ்வளோவும் அவ்வளோ அன்பாக எல்லாம் சொல்லியிருந்தீங்க. நிறைய டிப்ஸ் வேறு சொல்லி கொடு சொல்லியிருந்தீங்க, இதை கொடுங்க அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் என்ன என்னன்னு சொ வார்த்தையே இல்லை சொல்கிறதுக்கு. நான் அவ்வளோ பாசத்தோடு சொல்லியிருக்கும்போது எனக்கே இப்போ கமெண்ட்ஸ் ப பார்க்கும்போது படித்தோன்னவே ஒரு ம கண்ணே கலங்கிடுச்சு. நீங்கள் அவ்வளோ அக்கறையாக சொல்லியிருந்தீங்க. கடவுளுடைய துணையும் அதே மாதிரி உங்களுடைய பிளெஸ்ஸிங்கும் வந்து பையனுக்கு சீக்கிரமாகவே சரியாயிடுச்சு. அதனால் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் நான். வாங்க இப்போ வீடியோ விட்டு cake பார்க்கலாம். அந்த மாதிரி இங்கே நம்ம சூடு பண்ணியிருந்தோம். இது வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ப்ரீ ஹீட் பண்ணுற மாதிரி நல்லா சூடாயிடுச்சுங்க.
இப்போ இந்த cake பாத்திரத்தை எடுத்து இது உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இந்த ஹோல்ஸ் இருக்குல்லங்க, இதை வந்து அப்படியே ஒரு பேப்பர் வச்சு மூடி விட்டுடலாம். இது அப்படியே நமக்கு மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நமக்கு வேகட்டுங்க. cake செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க. ஒரு தடவை நம்ம கண்டிப்பாக செ ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டோம்னா cake செய்கிறது ரொம்ப ஈஸியாக, இவ்வளோ தான் கேக்கா அப்படின்ட்டு நம்மளே வீட்டில் செய்ய ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் வீட்டில் எல்லாருக்கும் பாராட்டு மழை தான் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக நம்ம வந்து கற்றுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக வீட்டிலே நம்மளே செஞ்சு நம்ம கையால் செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு cake வெட்டும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாவாங்க. வந்து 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 நம்ம அம்மா cake செய்கிறாங்களா அப்படின்னு எட்டி பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நமக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். இப்போ நாற்பது நிமிஷம் ஆயிருக்குங்க. நம்ம திறந்துடலாம். நான் இதுக்கப்புறம் இது குறுக்கால திறக்கவே இல்லை, இப்போ தான் திறக்கிறேன். நல்லா வெந்திருக்கு cake. இப்போ ஒரு குச்சி ஏதாவது வச்சு நம்ம குத்தி பார்த்துடலாம் cake வெந்திருக்கான்னு சொல்லிட்டு. நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா cake வேவுறதே நமக்கு நல்லா வாசனை வருது.
அதெல்லாம் ஒட்டக்கூடாதா?
ஒட்டாமல் வந்துச்சுன்னா நமக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அடி வரைக்கும் விட்டுருக்கேன், மாவு ரவை கூட ஒட்டவே இல்லை. இப்போ இதை நல்லா ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து ஆற வச்சிடலாங்க. நல்லா சூடாக இருக்கும், பார்த்து திறந்துக்குங்க. நீங்கள் க்ளவுஸ் மைக்ரோ அவனுக்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணுற க்ளவுஸ் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட போட்டுக்கலாம்.
உனக்கு மாந்தி சுடும்.
நான் மட்டும் நான் மனுஷி தானே. cake ஆறிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு இந்த ஓரத்தை நம்ம அப்படியே எடுத்து விட்டுடலாம்.
வாவ், சூப்பர் அன்பு.
சூப்பராக வெந்திருக்குங்க cake. cake வந்து நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க cake. இது நம்ம வீட்டில் நம்மளே நம்ம கையால் செய்யும்போது நமக்கு ஒரு அதில் அதை இவ்வளோ அழகாக நம்ம செஞ்சுருக்கோமேன்னு சொல்லிட்டு அது ஒரு சந்தோஷம் நமக்கு. அப்போ வீட்டில் பசங்களுக்கும் நம்ம அம்மா செஞ்சுருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இப்போ நம்ம cake சூப்பராக செஞ்சு கட் பண்ணி எடுத்துட்டோங்க. cake இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். cake நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்கள். நம்ம போட்டிருந்த ரவை பார்த்திங்கன்னா நல்லா அழகாக பூத்து நல்லா வெந்து அழகாக வந்திருக்கு பாருங்கள். cake ரொம்பவே நல்லா கரெக்டாக சூப்பராக வந்திருக்கு. இன்னும் விருப்பப்பட்டோம்னா இது கூட நம்ம பொடிசாக கட் பண்ண முந்திரி, திராட்சை இதெல்லாம் சேர்த்தோம்னா சாப்பிடும்போது நமக்கு நடுவில் நடுவில் நான் நட்ஸு வந்து நமக்கு அகப்படும். அப்போ இன்னும் இன்னும் நல்லாயிருக்கும் நமக்கு. இது நம்மளுடைய விருப்பம். இன்றைக்கி நான் ப்ளெயினாக செஞ்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இந்த நியூ இயருக்கு எப்படின்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.